Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீட்ரூட்டை வைத்து ஒரு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்க. அதுக்கு மிக்சர் ஜாரியில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவிய பீட்ரூட் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவு பால் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஆப்பச்சோடா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கேக் டின்னுக்கு மாற்றிக்கலாம். 5 இன்ச் கேக் டின் எடுத்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த கேக் மிக்சரை சேர்த்துக்கலாம். இல்லை ஸ்டாண்ட் போட்டு 2 மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சரை எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக லெவல் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. 25 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு கேக்கு.
இதை அப்படியே கத்தி வச்சு சுற்றி எடுத்து விட்டுக்கலாம். எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே தலைகீழாக கவுத்து எடுத்துக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சுன்னு பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் பீட்ரூட்டை வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.